கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் விவாகரத்துக்கு தீர்வு என்ன ஐயா?
நாளுக்கு நாள் விவாகரத்துக்கு தீர்வு அப்படின்னா இயலாமையை ஒத்துக்குனாவே தீர்வு வந்துச்சுங்க. பிரச்சனை இங்கே தான். விவாகரத்து மட்டும்தான் கிடையாது, மனமுறிவு, திருமண பந்த பிரிவு மட்டும்தான் கிடையாது. பார்ட்னர்ஷிப்குள்ள இருக்கிற டீடு பிரியறதுக்கு, நட்பு உடையிறதுக்கு, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற உறவு முடியறதுக்கு, அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாசம் பிரிவினை ஏற்படுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே காரணம் தான், அறியாமை தான். சிம்பிளாக என்ன அப்படின்னா, என் மனைவி என்ன எதிர்பார்க்குறான்னு இல்லை என் கணவன் என்ன எதிர்பார்க்குறான்னு எனக்கு தெரியல. இதுதான் விவாகரத்துக்கு காரணம் ஒன்று. ரெண்டாவது, ஆணோ அல்லது பெண்ணோ வசதியாகின்னு போகிறாங்க. பெண்ணு தேவையான அளவுக்கு வசதியாக வரா, இல்லை ஆண் தேவையான அளவுக்கு வசதியாக வரான் அப்படின்னும் போது விவாகரத்துக்கு போகிறாங்க. அப்படி போகக்கூடாது, தப்பு அது. நான் பெரிய ஆள் ஆகிட்டேன், வசதியாகிட்டேன், எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி இது இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அது அதுவாக இருக்குது, நீங்கள் நீங்களாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். இப்படி புரிஞ்சிச்சேன்னா விவாகரத்துக்கு போக மாட்டீங்க. விவாகரத்து கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டீங்க. ஏன்னா அன்பாக இருக்கிறேன், உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க நான் தயார் இருக்கிறேன்னு பேசுவீங்க. உனக்கு சுதந்திரம் இருக்குதுன்னு பேசுவீங்க. அதுதான் நல்லதும் கூட. உனக்கு சுதந்திரம் இருக்குது, நீ எப்படியும் வாழலாம், ஆனால் என் மனைவி அந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா விவாகரத்து வராது. பட் அப்படி புரியுமான்னு எனக்கு தெரியல. நம்ம கணவனாக இருக்கிறதே தடைன்னு நினைக்கிற ஒரு பெண், மனைவியாக இருக்கிறதே தடைன்னு நினைக்கிற ஒரு ஆண் இந்த உலகத்தில் அதிகமாயினே போகிறான். காரணம், உலகமயமாதல் அப்படின்னு வருது. நிறைய படங்கள், சினிமா காட்சிகள்லாம் பார்க்குறான். எல்லாரும் வந்து வேற வேறு மாதிரி எல்லாம் வாழ்கிறதெல்லாம் பார்க்குறான். ஒரு ஆணும் பெண்ணும் எங்கேயும் எப்படியும் சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்ற மாதிரி வாழ்கிறதெல்லாம் பார்க்குறான். பார்த்த உடனே இவன் எனக்கு போதுமானவ இல்லை, இவன் எனக்கு சரியில்லைன்னு இவனும், இல்லை அவன் வந்து இவனை வந்து போதுமானதில்லை சரியில்லைன்னா அவளும் நினைக்கிறது தான் பிரச்சனை. பட் இந்த உலகத்தில் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்ததுனால எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்க தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் ஏன் அப்படின்னா, மனிதனுக்கு தடையற்ற சுதந்திரம் கட்சின்னு வருது. இப்போ எங்கேயும் போக முடியும், எல்லாரும் கூடவும் பேச முடியுன்ற மாதிரி ஆகிட்டான். எல்லா மாதிரி மனிதர்களையும் சந்திக்கவும் முடியுது. எனக்கு எந்த மாதிரியான ஆண் வேணும் அல்லது எந்த மாதிரியான ஒரு பெண் வேணும்னு நான் வந்து உடனே தேடுற மாதிரியும் கிடைக்கிற மாதிரியும் சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது எல்லை மீறிய உறவுகள் அப்படிலாம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஆயிடுச்சு இப்போ இந்த காலகட்டத்தில். ஸோ எல்லை மீறிய உறவுகளின் போது கள்ள தொடர்பு இல்லை கள்ள காதல், நீங்கள் சொல்கிற மாதிரி நொல்ல காதல், இந்த காதல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒரு நண்பர்களாக பழகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடும். நீயே அதை அதிகமாக்கி ஊதி ஒட்டி ஒன்னாக்கி பார்த்துட்டேன்னா அதுவும் பிரச்சனை. சுதந்திரம் கொடுக்காதது தான் காரணம். ஏன் அப்படின்னா, காலகாலமாக எனக்கு வந்து பெண்ணுனா இப்படி இருக்கணும்னு ஒரு இலக்கணம் வகுத்து வச்சுக்கிறேன், கணவன்னா இப்படி இருக்கணும்னு ஒரு இலக்கணம் வகுத்து வச்சுக்கிறேன். இந்த இலக்கண மீறல் மாறுறதுனால தான் இது வந்து விவாகரத்துக்கு போகுது.
ஸோ இலக்கணங்களை மாற்றி அமைக்க பார்த்தீங்கன்னா, இலக்கணங்களை புரிஞ்சுக்கின்னு ஏன் இலக்கணங்கள் அப்படி செய்யப்பட்டிருக்குது, அந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் என்ன, அந்த கால மனிதன் உண்மையிலேயே இலக்கண மீறல் இல்லாமல் வாழ்ந்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இலக்கண மீறல்கள் எப்போவுமே நடந்துருக்குது. அது தொ தொல்காப்பியமாக இருக்கட்டும், அதுலேயும் அதில் சொல்கிறது பொய்யும் வழுவும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்த பேர் தான் திருமண பந்தம்னே ஒன்று ஏற்பட்டது. அப்போ திருமணமே பொய் போயிட்டு ஏற்படுறதுனால தான் ஏற்பட்டுக்குது. அப்போது எல்லா காலகட்டத்திலையுமே தப்பு ரீதியெல்லாம் வந்துன்னு தான் இருக்கும். ஸோ விவாகரத்து வானா வேணுன்றதை வந்து குறைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யறதும் கூட தப்பாக போயிடும். விவாகரத்துக்கு பண்ணக்கூடாது அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிமைப்படுத்துறது அதிகமாகிடும். இன்னொரு பக்கம் த மன உளைச்சலுக்கு அதிகமானவன் ஆளாயிடுவான். அவனுக்கு ஒரே தீர்வு விவாகரத்து தான் அவனுக்கு ஒரு தீர்வாக இருக்குது. அதையும் நீங்கள் தடை பண்ணிட்டீங்கன்னா மனுஷன் வாழ முடியாத வெறுப்பாயிடுவான். ஏன்னா கடைசியாக அவன் நீ போய் நிற்கிறேன்னா அப்பா விட்டு ஒழிஞ்சா சரி கொஞ்ச நாள்னாச்சும். ஏன்னா என்னென்ன வந்து ஒரு மனிதன் எண்பது கிராஸ் பண்ண ஒரு மனிதன் ஒரு நாளாச்சும் நான் சுதந்திரமாக வாழ்ந்துட்டு போனோன்னாரு. ஒரு நாள்னாச்சும் என்னங்க கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பண்ணி எங்கே தானே இருக்கிறாங்க. நான் உன் புருஷன்ற நினைப்பே எனக்கு மோசமாகுதுன்றாரு. நான் ஒன் ஒருத்தன் ஒருத்தியோட புருஷன் அப்படின்றது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நான் சுதந்திர காற்று சுவாசிக்கணும்னாரு. எண்பது கிராஸ் பண்ண ஒரு மனிதன். ஏங்க இனிமேல் போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஜாலியாக தானே வரலாம் போல, நீங்கள் வேறு எங்கே இருக்கிறேன்னு அப்பப்போ போனை பண்ணி கேட்டுனே இருப்பா, நிம்மதியாக இருக்க முடியாதுன்ற. ஏங்க நல்லது தானே உங்க மேலே அக்கறையாக இருக்கிற, இது பேர் அக்கறையாங்க. சம்பாதிச்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு பணம் வச்சுங்கிறேன், யாருக்குன்னா குத்துற போகிறேன்னு பயப்படுறான்ற. என்னங்க எண்பது வயசுக்கு மேலே ஆ இருக்குதே. அப்போ அவனுக்கு ஒரே சொல்யூஷன் எதுறான்னா பாவம் அந்த மனிதன். அதையும் போய் என்ன பண்ண பண்ண முடியாது. நான் ஒரு தந்திரங்களை கையாளுற மாதிரி நீங்கள் உங்களுக்கு புரிய வைக்க பார்க்குறேன். எப்படி நீ மனைவி நான் கணவன், நீ நீ யாரு நான் நானாரு, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் நீங்கள் சந்தோஷமாக வந்தாலும் விவாகரத்து உங்களுக்கு தேவைப்படாது. வருங்காலங்களில் நீங்கள் அப்படி வாழ்ந்தால் தான் சாத்தியப்படும், இல்லைன்னா சாத்தியம் இல்லை. புரிஞ்சு வச்சுன்னு வாழுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.